வாழ்க்கையில் பொறுமை இருக்க வேண்டும் பொறுமையினூடாக ஒரு மனிதன் அல்லாவிடம் உதவி தேட வேண்டும் ஒரு மனிதன் எப்படி தொழுது அல்லாவிடம் உதவி தேடுறானோ அதுபோல ஒரு பவர் சக்தி பொறுமைக்கு இருக்கிறது நீங்க உள்ளத்துல எந்த ஒரு பாவமும் செய்யாமல் இருக்கிற பொழுது கூட கவலை வரலாம் நீங்க நன்மை செய்தாலும் கவலை வரும் நீங்க வீட்டுல இருக்கிற பொழுது உங்களோட பிள்ளைகளினால் கவலை வரும் தொழில சம்பாதித்துக் கொண்டே இருப்பீங்க ஆனா கவலை வரும் எல்லா நிலைகளிலும் கவலை வரும் எல்லா நிலைகளிலும் துக்கம் வரும் எல்லா நிலைகளிலும் பிரச்சனை வரும் எல்லா நிலைகளிலும் நீங்கள் நோவிக்கப்படுவீர்கள் ஆனால் அதற்கு அல்லாஹ் சொல்லுகிறான் அஸ்ஸபர் நீங்க பொறுமையாக இருந்து ஒரு ஆள் உங்களுக்கு பேசுறார் திட்டுறார் நீங்க பொறுமையாக இருந்து இந்த நேரத்தில் நீங்கள் துவா கேட்டால் அது கபூல் கபூராக்கப்படும் அது ஏற்றுக்கொள்ளப்படும் அது மூவி தெரியும் ஏன் அல்லாஹ் என்ன சொல்றான் யாய் அல்லது ஆஹ் ஐ நூபி சபரி பொறுமையை கொண்டு அல்லாஹ் இடத்துல உதவி தேடுங்கள்டா அல்லாஹ் பொறுமையா இருக்கிற நிலையில ஒரு மனிதன் உதவி தேடுவதை அல்லாஹ் சொல்கிறான் என்றால் அல்லாஹ் நிச்சயமாக அதற்கு பதில் கொடுப்பான் உங்களோட வாழ்க்கையில ஏற்படுற கஷ்டங்கள் துன்பங்கள் துயரங்கள் எல்லா நிலைகளிலும் ஒரு மின் பொறுமையை கை கடைபிடிக்கிற பொழுது அதற்கு அல்லாஹுத்தாலா மிகப்பெரிய கூலியை தருகிறான் அல்லாகுத்தாலா அவனுடைய வாழ்க்கையில் ஆச்சரியத்துக்கு மேல் ஆச்சரியத்தை தருவான் ஏன் ஒரு கட்டத்தில் நீங்கள் செய்கிற ஐந்து நிமிட பொறுமை உங்களுக்கு பல ஐயாயிரம் அருள்களை கொட்டி தரும்